லூயிஸ் ஹே அப்படிங்கிறவங்க ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், ஆத்தர், நிறைய புக்ஸை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஹீலர் கூட. அவங்களுக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நைன்டீன் செவன்டீஸ்லயே சர்விக்கல் கேன்சர் வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கே கேன்சருங்கிறது, அதுவும் குறிப்பா சர்விக்கல் கேன்சருங்கிறது எவ்வளவு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அப்ப ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு என்ன பெரிய ட்ரீட்மெண்ட் இருந்திருக்கும். அவங்களுக்கு இந்த கேன்சரை டயக்னோஸ் பண்றாங்கல்ல, அந்த டைம்ல ஏற்கனவே அவங்க ஆழ்மனதை பத்தின ரிசர்ச், சப்கான்சியஸ் மைண்டை வச்சு நம்ம எப்படியெல்லாம் ஹீல் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதையும், நமக்கு வர்ற எந்த வியாதியா இருந்தாலும் அதுக்கு ஒரு ரூட் காஸ், அதாவது மூல காரணம் இருக்கிறதையும், அதை எப்படி கியூர் பண்றது அப்படிங்கிற விஷயத்தையும் பத்தி பல ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல அவங்களுக்கு இந்த கேன்சர் டயக்னோசிஸ் வருது. உடனே அவங்க செய்யறது கன்வென்ஷனல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கவனமா இருக்கணும், நம்ம அதெல்லாம் செய்யக்கூடாது, ட்ரீட்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒரு சைடு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வேணா மற்ற விஷயத்த ட்ரை பண்ணலாமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் ட்ரீட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணக்கூடாது. அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, கன்வென்ஷனல் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு தன்னைத்தானே சரி பண்ணிக்கணும், ஹீல் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முயற்சியில இறங்குறாங்க. அதுல அவங்களுக்கு வெற்றியும் கிடைக்குது. அதுக்கப்புறம் ஐம்பது வருஷம் போல உயிரோடவும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் அவங்க இறந்து போறாங்க. அவங்க இதை பத்தி புக்கும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மொத்தத்துல அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வியாதியும் ஒரு ஒரு டிராமானால வருது. உதாரணத்தோட சொல்றேன் பாருங்களேன். ஒருத்தர் ஒரு குடும்பத்துல வளர்றாரு. அந்த குடும்பத்துல எல்லாருமே ரொம்ப டாமினேட்டிங் ஃபிகர்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு தனக்கு என்ன வேணும், தனக்கு என்ன பிடிக்கும், தன்னுடைய தேவை என்ன, இதெல்லாம் பேசுறதுக்கான சூழ்நிலையே கிடையாது. எதையும் வெளிப்படுத்த முடியாது. அவர் ஆசைப்பட்ட எந்த விஷயத்தையும் வெளியில கேட்கறதுக்கு பயம். மொத்தத்துல அவருக்கு தன்னை எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க கூடிய சூழ்நிலை கிடையாது. தான் என்ன நினைக்கிறோமோ அதை பேசுறதுக்கும் கிளியரா கம்யூனிகேட் பண்றதுக்குமான சூழ்நிலை அங்க இல்ல அப்படின்னா, அந்த குழந்தை வளர்ந்து பெரியவர் ஆகும்போது தன்னுடைய த்ரோட் சக்கரா, விசுத்த சக்கரால பிரச்சனை வரும். அவருக்கு தொண்டையில தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, டான்சில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, வேற எந்த பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். தொண்டை பகுதியில அவங்களுக்கு ஒரு பிரச்சனை உருவாகும். இதுக்கு அவங்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அது அப்போதைக்கு சரியாகுமே தவிர திரும்ப திரும்ப வேறு ஒரு பிரச்சனை அதே தொண்டையில உருவாகிட்டே இருக்கும். இது சம்பந்தமா லூயிஸ் ஹே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்ஃபேக்ட் அதை எடுத்துதான் ஆகணும். ஆனா அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்மளுடைய சிம்டம், அதாவது மேலோட்டமான காரணங்களை தான் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்களே தவிர ரூட் காசை ட்ரீட் பண்றது உங்களால தான் முடியும், நம்மளால தான் முடியும். அவங்க அவங்களுக்கான ரூட் காசை அவங்க அவங்க கண்டுபிடிச்சி அதை மாத்தினாலே போதும், எந்த வியாதியும் நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. You can heal your body அப்படிங்கிறது அந்த புக்கோட பேரு. முடிஞ்சா வாங்கி படிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மீண்டும் சந்திப்போம். உங்க ஃப்ரெண்ட் Krishnapriya.